முதல் வாசகம் எரிசிலை சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர் திருத்தூதர் பணிகள் நூலில் இருந்து வாசகம் பதினைந்து ஒன்று முதல் ஆறு வரை அந்நாள்களில் யூதேயாவிலிருந்து வந்த சிலர் நீங்கள் மோசேயின் முறைமைப்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் மீட்படைய முடியாது என்று சகோதரர் சகோதரிகளுக்கு கற்பித்து வந்தனர் அவர்களுக்கும் பவுல் பனபா ஆகியோருக்கும் இடையே பெருங்கருத்து வேறுபாடும் விவாதமும் உண்டாயின எனவே பவுலும் பனபாவும் அவர்களுள் சிலரும் இருசிலேமுக்கு சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர் அங்கிருந்து திருச்சபையார் அவர்களை வழி வைத்தனர் அவர்கள் பெனிசியா சமாரியா வழியாக சென்று பிற இனத்தவர் மனந்திரும்பிய செய்தியை எடுத்துரைத்தார்கள் இது சகோதரர் சகோதரிகள் அனைவரிடமும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது அவர்கள் எரிசனே வந்தபோது திருச்சுபையாரும் திருத்துதர்களும் மூப்பர்களும் அவர்களை வரவேற்றார்கள் அப்போது கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர்கள் அறிவித்தார்கள் ஆனால் பரிசெய்ய கட்சியினருள் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட சிலர் எழுந்து அவர்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் மோசையினது சட்டத்தை கடைபிடிக்க அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று கூறினர் இதனை ஆய்ந்து பார்க்க திருத்துதரும் மூப்பரும் ஒன்று கூடினர் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி வாசகம் இவர் தச்சருடைய மகன் அல்லவா மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதிமூன்று ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தெட்டு வரை அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகைக் கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார் அதைக் கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள் அவர்கள் எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது எப்படி இந்த வல்ல செயல்களைச் செய்கிறார் இவர் தச்சருடைய மகன் அல்லவா இவருடைய தாய் மரியா என்பவர்தானே யாக்கோபு யோசேப்பு சீமோன் யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா பின் இவருக்கு இவை எல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள் இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள் இயேசு அவர்களிடம் தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்